அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். போர் தொடங்கி 178 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. இன்னைக்கு மிக முக்கியமான செய்திகள்னு பார்த்தா, அல்சிஃபா மருத்துவமனையை விட்டுட்டு இஸ்ரேல் ராணுவம் வெளியேறிடுச்சு முற்றிலுமாக. நல்லதா போச்சுன்னு சொல்லலாம். ஆனா அதே நேரத்துல எவ்வளவு சேதப்படுத்த முடியுமோ அத்தனை சேதத்தையும் படுத்திட்டு தான் அவங்க வெளியேறி இருக்காங்க. இருந்தாலும் அல்சிஃபா மருத்துவமனையில 2 வாரங்களாக சொல்ல முடியாத துன்பங்களை மக்கள் சந்தித்து கொண்டிருந்தாங்களே, அதுல இருந்து இப்போ ஒரு ஆறுதல் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். அதே போல இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம், அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ராணுவ வீரர் தன்னை தீ வச்சு கொளுத்தி என்ன பண்ணிருப்பாரு, காசாவுக்கு தன்னுடைய ஆதரவு காமிச்சிருப்பாரு. இப்ப ஒரு ராணுவ வீரர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் வந்து உண்ணாவிரதம் இருந்து காசா மக்களுக்கு அந்த குழந்தைகளுக்கான ஆதரவை வந்து அவங்க காமிச்சிருக்காங்க. இன்னைக்கு உலக அளவுல வந்து அது பேசு பொருளாக மாறி இருக்கு. நிச்சயமாக அவரை நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஒரு மாற்று மத சகோதரராக இருந்து அமெரிக்கால இருந்து இராணுவத்திலேயே இருந்து இதை செஞ்சிருக்காரு. அதை குறித்து பார்க்கலாம். அடுத்து இன்னைக்கு அல் ஜசீராவை முற்றிலுமாக முடக்கிட்டாங்க இஸ்ரேலானது. அதை குறித்து பார்க்கலாம். இன்னும் அங்க ஏராளமான செய்திகள் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். தொடர்ந்து தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே பார்த்தா, இப்போது அங்க அல்சிஃபா மருத்துவமனையில இருந்த இஸ்ரேல் ராணுவமானது வெளியேறி இருக்குது, முற்றிலுமாக வெளியேறி இருக்குது அப்படிங்கக்கூடிய தகவல் நேற்றிருந்தே வந்துட்டு இருக்குது. அங்க வந்து பார்த்தா அவங்க வெளியேறினதை முன்னிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் உள்ள போயிருக்காங்க. உள்ள போய் அந்த சுற்று வட்டாரத்துல இருக்கவங்க, ரெட் கிரசன்ட் சொசைட்டி எல்லாருமே போயிருக்காங்க. போய் அங்க போய் பார்க்கும்போது ஒரே வந்து துர்நாற்றமாக வீசுகிறது, பிணங்களாக இருக்குது. ஏன்னா வந்து அநியாயத்துக்கு மேல அநியாயத்தை வந்து அல்சிஃபா மருத்துவமனையில பண்ணி வச்சுட்டு வந்திருக்காங்க. எத்தனை பேரை வந்து கொண்டிருக்காங்க பாருங்க. அதுலயும் சொல்றாங்க 500 பேர்த்த அரெஸ்ட் பண்ணிருக்காங்களாமா, 200 பேர்த்த வந்து கொண்டிருக்கதாக சொல்றாங்க. அங்கிருந்து 500 பேர்த்த அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. நம்ம என்ன சொல்றதுன்னே தெரியல. எல்லாருமே பொதுமக்கள், ஆனா ஹமாஸ்ங்கிறாங்க. 200 பேர்த்த கொன்னது வந்து அல்கசாம் படைங்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்தா ஹமாஸ் தரப்புல இருந்து மறுத்திருக்காங்க, அவங்க ஒத்துக்கவே இல்லை. அங்க நடந்த சண்டையில 2 வாரத்துல பார்க்கும்போது 150க்கு மேல போர் வாகனங்களை வந்து போராளிகள் அங்க வந்து தாக்கியிருக்காங்க. இஸ்ரேலுடைய போர் வாகனங்களை, அதாவது மெர்கவா டேங்க், ட்ரூப்ஸ் என்னென்னலாம் இருக்கோ, புல்டோசர், இது எல்லாத்தையுமே. அதுவும் ஒவ்வொரு சிறப்பு படையாக களமிறங்கி அங்க சண்டை போட்டாங்க. அதனாலதான் சமாளிக்க முடியாம என்ன பண்ணிட்டாங்க, அடி வாங்க முடியாம போயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனா போகக்கூடிய நேரத்துல பார்க்கும்போது கூட அந்த சுற்று வட்டாரத்துல இருந்த ஒரு வீடும் இல்லைன்னு சொல்லலாம். அதை சுத்தி அவ்வளோ பெரிய பெரிய பில்டிங் இருந்துச்சு. இப்ப வந்து சேட்டலைட் பிக்சர் காட்டுறாங்க, பார்க்கவே முடியல, சுடுகாடாக மாத்தி வச்சிருக்காங்க. நடுவுல அல்சிஃபா மருத்துவமனை இருக்கும், அதை சுத்தி வந்து பெரிய பெரிய பில்டிங்கா இருக்கும். பொதுவாகவே இங்க நமக்கு மெயின்ல எல்லாம் பார்த்தா எப்படி தெரியும், ஒரு மெயினான பில்டிங் இருக்குன்னா அதை சுத்தி வந்து இருக்கக்கூடிய பில்டிங்ல பெருசு பெருசா அந்த மாதிரி மெயினான ஏரியால எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. அபார்ட்மெண்ட் அங்க எல்லாமே இருக்கு. அத்தனையுமே நாசம் பண்ணி தரைமட்டமாக்கி, முக்கியமா அல்சிஃபா மருத்துவமனையுடைய வளாகம், அந்த வாசல் இருக்கு பாருங்க, அங்க நிறைய மக்கள் வந்து டென்ட் அடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா வேற வழியே இல்லை, எல்லாரையும் துரத்து துரத்துன்னு துரத்தி எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஹாஸ்பிட்டலுடைய வளாகத்துலதான் இருந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் போய் ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்க முடியாது, நோயாளிகள் இருப்பாங்க. அது இல்லாத மத்தவங்களாம் ஹாஸ்பிட்டலுடைய வளாகத்துல இருந்தாங்க. அதெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல, அத்தனையுமே அழிச்சிட்டாங்க. அல் ஜசீராவுடைய லைவ் டெலிகாஸ்டுக்கான அந்த இடமும் அங்க இருந்துச்சு, அதையும் அழிச்சிட்டாங்க.
எல்லாத்தையுமே அழிச்சிட்டு அல்சிஃபா மருத்துவமனை ஒரு ரொம்ப ஒரு கோரமா இருக்கு பாக்குறதுக்கு. பில்டிங்கே வந்து ஏதோ பழைய இடிஞ்சு போன பாம்பு பிளாஸ்ட் ஆன பில்டிங் மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு எல்லா நாசத்தையும் பண்ணிட்டு 500 பேர்த்த வேற கைது செஞ்சுட்டு போயிருக்காங்க. அதுவும் அல்சிஃபா மருத்துவமனையில நடந்த தாக்குதல்ல பார்த்தா ஏராளமான சிப்பாய்களையும் படை தளபதிகளையும் வந்து போராளிகள் கல்லறைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க காசாவில இருந்தா சொல்லணும். அவ்வளவு தாக்குதல் நடந்துச்சு. அதை பத்திலாம் சொல்லாம எங்கள்கிட்ட ஒருத்தவங்க இறந்தாங்க, 2 பேர் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் மட்டும் வந்து நூத்துக்கணக்கான பேர்த்த வந்து கணக்கு சொல்லிட்டு இருக்காங்க இவங்க. இந்த சமயத்துல இப்போ ஒரு விஷயம் நல்ல பேசுபொருளாக மாறி இருக்குது. அதாவது அமெரிக்காவை சேர்ந்த இராணுவத்தை சேர்ந்த ஒருவர் என்ன பண்ணியிருந்தாரு, தீ குளிச்சிருந்தாரு. அப்ப அது வந்து பார்த்தா ஹமாஸும் அதை சொல்லி உங்களுடைய தியாகம் வந்து எங்களுடைய காலம் இருக்கும் வரையும் வந்து நாங்க போற்றுவோம், எங்களுடைய பாலஸ்தீனம் வந்து சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் உங்களுக்கான ஒரு அங்கீகாரமான ஒரு விஷயத்தை நாங்க செய்வோம்லாம் வந்து அவங்க இறந்ததை முன்னிட்டு வந்து அவரை பத்தியான ஒரு பெரிய ஒரு பாராட்டு கொடுத்து எல்லாருமே அறிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு அப்படி திரும்பி வைக்கக்கூடிய, திரும்பி இன்னைக்கு மீண்டும் அப்படி திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னா விமானப்படை, அமெரிக்காவுடைய விமானப்படையில இருக்கக்கூடிய ஒரு விமானி அவர் என்ன சொல்றாருன்னா, கையில ஒரு போர்டு வச்சுட்டு காசா மக்களுடைய ஒரு ஊட்டச்சத்து குறைபாடான குழந்தையை காமிச்சு அவங்களுக்கு அங்க சாப்பாடே இல்லை, அவங்க அங்க பட்னியா இருக்காங்க, அவங்கள அழிக்கிறதே அமெரிக்கா தான், நான் வன்மையா கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு உண்ணாவிரதத்துல ஈடுபட்டிருக்காங்க. இதுவும் இன்னைக்கு பார்க்கும்போது சர்வதேச லெவல்ல ரொம்பவே வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய இராணுவத்தை சேர்ந்தவங்களே இது செய்யறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பெரும் பேசு பொருளாக மாறி இருக்கு. உண்மையாலுமே ஒரு மாற்று மத சகோதரராக இருந்து இந்த மாதிரிலாம் செய்யறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ஜீவனை செய்து ஆதரிக்கக்கூடிய அந்த நாட்டிலேயே இருக்கக்கூடிய மக்கள் கூட இந்த அளவுக்கு வந்து இரக்கமுள்ளவர்களாக இருந்து நடந்து கொள்வது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். அதெல்லாம் வந்து உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கும். என்னதான் இங்கிருந்து கத்துனாலும் அங்க இருக்கிறவங்களே அதை சொல்றாங்க அப்படிங்கிறதான் மிக முக்கியம். இஸ்ரேலை எதிர்த்து காசாலையும் சரி உலகத்திலையும் என்ன சொன்னாலும் சரி அதெல்லாம் ஒரு பக்கம், ஆனா இஸ்ரேலுக்குள்ளேயே அவங்களை காரி துப்பிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு அது ஒரு பெரும் பேசு பொருளா மாதிரி இருக்கு. அதே மாதிரிதான் அமெரிக்கால இருக்கிறவங்களும் பார்த்தா அமெரிக்கா செய்யக்கூடிய வேலையை கண்டிச்சிருக்காங்க, கனடால இருக்கவங்களும் கனடால இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய வேலையை கண்டிச்சிருக்காங்க. அப்படிங்கிறதுலாம் தான் வந்து இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது உலகத்துக்கு காட்டக்கூடிய விதமாக இருக்கு. இந்த மாதிரி பலரும் முன் வரணும், வந்தா மட்டும்தான் வந்து பார்த்தா இவங்களுக்கான நீதியை வந்து பெற்றுக் கொடுக்க முடியும். இது எல்லாத்துக்கும் எது ஒரு காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? நிச்சயமா ஒரு மீடியா தான். ஏன்னா வந்து இன்னைக்குதான் போர் நடக்குதா பாலஸ்தீனத்துல? கண்டிப்பா கிடையாது. இதுக்கு முன்னாடி அதை இஸ்ரேலா ஆக்கின போதுமே அந்த போர்லாம் நடந்துதான் பிரிட்டிஷ்காரன் பிரிச்சு கொடுத்துட்டு போன இடத்தை விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் இவங்க ஆக்கிரமிச்சாங்களே, எப்படி ஆக்கிரமிச்சாங்க? இன்னைக்கு மீதம் இருக்கக்கூடிய காசாங்கிறது ஒரு பக்கம் ஒரு மூலையில இத்தனூனா இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க், அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் அந்த அளவுக்கு கூட கண்ணு தெரியாத அளவுக்கு இன்னும் ரொம்ப சிறுசா இருக்கக்கூடிய காசா இவ்வளவு தான் இருக்கு. மிச்சம் இவ்வளவு தான் இருக்குன்னா மிச்சம் எல்லாத்தையும் எடுத்திருக்காங்களே, எப்படி எடுத்திருப்பாங்க? சும்மா போய் கேட்டுன்னு கொடுத்துருப்பாங்களா? இதே போர் தான் நடந்துச்சு, இதே போராளிகள் அங்க இருந்தாங்க, எல்லாருமே தாக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு இவங்க இருந்தாங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இதுல மூத்தவங்க இருந்திருப்பாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அதுல மூத்தவங்க இருந்திருப்பாங்க. அப்ப எல்லாரும் போராடி கொண்டே இருந்திருக்காங்கன்னா இன்னைக்கோட வந்து இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, இன்னைக்கு வந்து ஏவுகணை எல்லாம் பயன்படுத்துறாங்க. அப்ப அன்னைக்கு அவங்க போர் செய்யறதுக்கு என்ன கொண்டு வந்தாங்களோ அதை எதிர்க்கிறதுக்கு இவங்கள்ட்ட அதுக்கு தகுந்த ஒரு கருவிகள் இருந்திருக்கும். முதல் நக்பா நடந்துச்சு, ரெண்டாவது நக்பா நடந்துச்சு, நக்பா நடக்கும் போதெல்லாம் என்ன நடந்துச்சு? அப்ப என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேல் காசாவுடைய ஒரு பெரும் பகுதி ஆக்கிரமிச்சாங்க. அதுதான் முதல் நக்பா. இப்ப நமக்கு போர் நடக்குது பாருங்க, அப்ப வந்து இதே போர் வந்து இதுக்கு முன்னாடி காலத்துல நடந்துச்சு. ஆனா இதுதான் வந்து பார்த்தா இருக்கிறதுலே அதிகமான இழப்புன்னு எல்லாருமே சொல்றாங்க. இதுதான் வந்து இருக்கிறதே மோசம். ஏன்னா ஒட்டுமொத்த 24 லட்சத்தையும் கொல்றதுக்கான வேலையை செய்யறானுங்க. அதனால வந்து இது இருக்கிறதே மோசம். ஆனாலும் இதுக்கு முன்னாடியும் பார்த்தா இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு. ஆனா ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா எல்லாமே மீடியா அப்ப இல்ல, டெக்னாலஜி வளரல. ஆனா இன்னைக்கு அதை தான் வந்து ஹமாஸ் தலைவர்கள் சொல்றாங்க, இன்னைக்கு நாங்க மீடியா மூலமாக 6 மாசமாக நம்பர் 1 பேசக்கூடிய ஒரே விஷயம்னா அது காசா, காசா, காசா. யோசிச்சு பாருங்க, நம்மெல்லாம் வந்து இப்ப யூடியூப்ல வீடியோ போடுறோம் காசாவை பத்தினா எத்தனை பேர் போட்டுட்டு இருக்காங்க இன்னைக்கு. நீங்க யூடியூப்ல போய் காசாவா பாருங்க, அது முஸ்லீமோ முஸ்லீம் அல்லாத சகோதரர்களோ எத்தனை பேர் வந்து போட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தா இன்னைக்கு மீடியானாலதான். அதை தான் வந்து ஹமாஸ் தலைவர்களும் சொல்றாங்க, இந்த மீடியானாலேயே எங்களுக்கு ஒரு பெரிய ரீச் கிடைச்சிருச்சு. இந்த போர்ல நாங்க எவ்வளவோ கஷ்டப்படுறோம், இந்த கஷ்டம் இந்த மீடியா இல்லாட்டினாலும் நாங்க படுவோம், இன்னும் அதிகமா பட்டிருப்போம். மீடியா இருக்கிறனாலதான் இவ்வளவு கம்மியா பட்டுட்டு இருக்காங்களாமா. அந்த அளவுக்கு வந்து அவங்க இனப்படுகொலை செய்யக்கூடிய ஆட்கள். அதுவும் ஆயுதம்லாம் இருக்கும்போது சுத்தமா சொல்ல முடியாது, ஏவுகணையெல்லாம் இருக்கும்போது தரமட்டமாக்கறதுக்கான வேலையை தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்நேரம் லட்சக்கணக்கான பேர் செத்துருப்பாங்க. ஆனா மீடியா இருக்கிறதுனாலதான் 30,000 பேர் செத்து போறாங்க. இந்நேரம் எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கும். சர்வதேச நீதிமன்றம் இருக்கிறனாலையும், லெபனான்ல இருந்து தாக்குதல் செய்யறதுனாலையும், ஏமன்ல இருந்து தாக்குதல் செய்யறதுனாலையும், மக்கள் பார்த்துட்டு இருக்கிறனாலையும், எலெக்ஷன் வரக்கு இருக்கிறதுனாலையும், இந்த மாதிரி இத்தனை விஷயம் இருக்கிறதுனாலதான் அந்த மக்கள் இப்ப 30,000 பேர் செத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. நமக்கு 30,000 தாங்க முடியாத வழிதான். ஆனா அவங்க இதெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லைங்கிற அளவுக்கு செஞ்சிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள்லாம் சொல்லும் போது அப்ப எந்த அளவுக்கு வந்து இனப்படுகொலையை வந்து அவங்க மீடியா இல்லாதப்ப கதவை பூட்டி வச்சுட்டு என்ன பண்ணலாம், அவங்க இஷ்டத்துக்கு செய்யற மாதிரி வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு உலகமே பார்த்துட்டு இருக்கும்போது நல்லா வந்து எல்லாத்துக்கும் வெட்ட வெளிச்சமா காட்ட முடியாம சில விஷயங்களை குறைத்து கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதுல இன்னைக்கு வந்து அல் ஜசீராவுடைய பங்கை வந்து நம்ம சொல்லி வந்து நம்ம வந்து வார்த்தையால வர்ணிக்க முடியாது. இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து மீடியால ஒரு வார் அப்படின்னு சொன்னா அது அல் ஜசீரா. அல் ஜசீரா முதல் நாள்ல தொடங்கி இப்ப வந்து பார்த்தா 178 நாள் வரையும் பாத்தீங்கன்னா லைவ் ஓடிட்டே இருக்கும். லைவ் ஃபுல்லா வந்து பார்த்தா காசா வார், காசால என்ன நடக்குதுங்கிறதை வந்து கொடுத்து கொண்டே இருப்பாங்க, லைவா கொடுத்துட்டு இருப்பாங்க. அல் ஜசீராவை சேர்ந்தவங்க மட்டுமே 110 பேத்துக்கு மேல இறந்திருக்காங்க தாக்கப்பட்டு. யோசிச்சு பாருங்க, நியூஸ் கொடுக்கறதுக்காக உயிரையே கொடுத்துருக்காங்கன்னா எல்லாம் தெரிஞ்சு அந்த காசாக்குள்ள நின்று யாரும் நியூஸ் கொடுக்க மாட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் கூட நிறைய பேர் வந்து வெளியே விட்டாங்கன்னா போயிடலாம்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க நியூஸ் கொடுக்கறதுக்காக உள்ள வந்துட்டு இருக்காங்கன்னா எப்படி வந்து சொல்றது, அவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க நியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அல்சிஃபா மருத்துவமனையில கூட 2 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய அந்த லைவ் கொடுக்கக்கூடிய இடம் வந்து தாக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி, இப்ப மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நடந்துச்சு. அது பெரிய அளவுல காட்டணும், சின்ன அளவுல நடந்துச்சு. அப்பப்ப நடந்துட்டே தான் இருக்கும். அப்ப என்ன பண்ணாங்கன்னா அரை மணி நேரம் டைம் கொடுத்தாங்க. நாங்க அல் ஜசீராவை வந்து தாக்க போறோம் பில்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அரை மணி நேரத்துல என்ன பண்ணாங்க, அல் ஜசீரா பில்டிங் மேல ஏவுகணை தாக்குதல் பண்ணாங்க.
சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வெளியே வந்து அந்த பில்டிங்க்கு எதிர்த்தாப்புல நின்று அதவே லைவ் எடுத்து வெளியிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா அவங்களுடைய பில்டிங் தாக்கப்படுறது கூட வெளியே எடுத்து விட்டுருக்காங்க. மொத்தமா வந்து சொல்ல போனா அவங்க இதுல எவ்வளோ வந்து முடியுமோ அவ்வளோ அவங்க இழந்தாலும் சரி, உயிரை இழந்துட்டாங்க, நிறைய பொருளாதார செலவு வந்து அவங்களுக்கு வந்திருக்கும், பெரிய இழப்புகளை எல்லாம் சந்திச்சும் கூட அவங்க நின்று வந்து தகவலை கொடுத்தாங்க. அதுலயும் வந்து அல் ஜசீராங்கிறது கத்தாரை சேர்ந்த ஒரு சேனல் தான், கத்தாருடைய தலைமையில நடத்தப்படக்கூடிய ஒரு சேனல் தான் அல் ஜசீரா. இருந்தாலும் வந்து பார்த்தா அவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆட்களும் யாரா இருப்பாங்கன்னு பார்த்தா மற்ற இடத்துல எல்லாம் ஊடகத்துல எல்லாம் தலை சிறந்தவங்களா இருப்பாங்களா, அவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து நீங்க இதுல வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. அதனால தரமான விஷயங்களாக உலகத்திலே நம்பர் 1ஆன கண்டென்ட்டை வந்து கொடுக்கக்கூடியவங்களாகவும் துல்லியமா கொடுக்கக்கூடியவங்களாகவும் தைரியமா கொடுக்கக்கூடியவங்களாகவும் அவங்க இருக்கிறாங்க. இதை வந்து அமெரிக்கா ஒரு தடவை சொன்னாங்களாமா கத்தார் மேல, என்ன சொன்னாங்களாமா, நீங்க வந்து அல் ஜசீராவை நிறுத்த சொல்லுங்க, அவங்கள வந்து இப்படி வந்து வீடியோ எல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு சொன்னப்ப என்ன கேட்டிருக்காங்க கத்தாரு, உங்களுடைய CNN நாங்க சொன்னோம்னா நீங்க விடுவீங்களா, நீங்க சொல்லுவீங்களா ஊடகத்துடைய சுதந்திரம்னு சொல்லி, அதே மாதிரி அல் ஜசீராவுக்கும் ஊடகத்துடைய சுதந்திரம் இருக்கு, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க போடுவாங்க, அவங்க உண்மையை போட தான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கே அமெரிக்கா வந்து போர் செய்துட்டு இருக்கும்போது அவங்க அந்த தகவலை சொல்லியிருக்காங்க. இப்ப இஸ்ரேல் போர் செய்யும்போது விடுவாங்களா, அதே தான் வந்து நிலைநாட்டி கொண்டு இருக்கிறாங்க. சொல்ல போனா சவுதி அரேபியா அல் ஜசீராக்கு தடை விதிக்கிறதுக்காகவே வந்து கத்தாரை வந்து தடை விதிச்சு என்ன பண்ணாங்கன்னா, ஒட்டு மொத்தமா வந்து நாங்க எதுவுமே கொடுக்க மாட்டோம், தொடர்பு இல்ல, கத்தார் வீணா போட்டுலாம் வந்து செஞ்சாங்க ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி. இவங்க வீழ்ந்து போவே இல்லை, அல் ஜசீராவை அவங்க முடக்கவே இல்லை. அல் ஜசீராவுக்காக வந்து அரபு நாடுகளும் சரி மற்ற நாடுகளும் சரி எத்தனையோ முடக்குதலை போட்டாங்க. இங்கிலீஷ் அரபின் ரெண்டுலயுமே டெலிகாஸ்ட் ஆகி கொண்டிருக்கு. அதனால பார்த்தா சவுதியிலையும் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை அல் ஜசீரா ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கு. இந்த நிலைமையில தான் நம்ம ஏன் இவ்வளவு நேரம் அல் ஜசீராவை பத்தி பேசுறோம்னா, அதை வந்து இஸ்ரேல் ஏற்கனவே முதல் போர் தொடங்கி ஒரு மாசத்துல இல்ல 1.5 மாசத்துலயே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய லைசன்ஸை கட் பண்ணி விட்டாங்க. அதாவது இஸ்ரேலுக்குள்ள இயங்கக்கூடாது, நீங்க கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. சரின்ட்டாங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒட்டு மொத்தமாக சுத்தமா அந்த சேனலே டெலிகாஸ்ட் ஆகாத மாதிரி பண்ணிட்டாங்க. சர்வதேச சேனல்கள் எதுவுமே டெலிகாஸ்ட் ஆகக்கூடாது. அதாவது அவங்களுடைய பாராளுமன்றத்துல நெசட் சபையில தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்களாமா. இப்ப போர் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, போரை நிறுத்துறதுக்கான தீர்மானத்தை கொண்டு வாங்கடான்னா போய் அல் ஜசீராவை நம்ம விடக்கூடாது, சர்வதேச ஊடகம் எதுவுமே வந்து இஸ்ரேலுக்குள்ள தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தீர்மானத்தை கொண்டு வந்து அதுல 80 பேர்த்துல 70 பேர் வந்து ஆமா கொண்டு வரக்கூடாது, இதை பார்த்துதான் மக்கள்லாம் போராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஓட் பண்ணிருக்காங்க. இன்னும் 10 பேர் மட்டும் தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தேவையில்லை, எதுக்கு நீங்க தடை செய்றீங்கன்னு இருக்காங்க. ஆனா 10 பேரெல்லாம் ஒரு கணக்கு கிடையாது. இப்ப 70 பேர்த்தோட அது பாஸ் ஆயிருச்சு. இப்ப நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னு பார்த்தா, ஆமா நானும் வந்து இப்ப வந்து 70 பேர் சரின்னு இருக்காங்க, நானும் வந்து அதை நிறைவேற்ற போறேன், நான் கையெழுத்து போட்டு அது நடந்துரும். இப்ப வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் ஹாஸ்பிட்டல் இருக்காரு. நேத்தே நம்ம சொன்னோம் ஆபரேஷன் செஞ்சிருக்காங்கன்ட்டு, ஒன்னும் நடக்கல, நல்லாதான் இருக்காரு. இப்ப திரும்ப வந்து வியாழன் வெள்ளியில வந்துருவாராமா. வந்துன்னு என்ன பண்றாங்களாமா, இவங்க கையெழுத்து போட்டு அந்த காரியத்தையும் வந்து நடத்த போறாங்க. இப்ப அல் ஜசீரா வந்து உள்ள எங்கேயுமே வந்து டெலிகாஸ்ட் ஆகாது. நேற்று வரையும் கூட பார்த்தா.
அவங்க வந்து செஞ்ச போராட்டத்தை வந்து லைவா டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க அல் ஜசீரா. இப்ப அதுவும் அவங்களுக்கு பிரச்சனை. எதுக்கு இவங்க ஜெருசலத்துல நடந்த போரை வந்து டெலிகாஸ்ட் பண்றாங்க, எல்லாமே வந்து உள்ள தெரியறதுனாலதான் இந்த மக்கள் இங்கிருந்து போராடுறாங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியக்கூடாது அந்த மக்களுக்கு. அவங்கள பொறுத்தளவுக்கு இஸ்ரேல் ஜெயிச்சிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய பொய்யை தவிர இனிமேல் வந்து போர்ல என்ன நடக்குது, பாலஸ்தீனத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இனிமேல் தெரியாது. அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இஸ்ரேல்ல இருக்கவங்களுக்கு அல் ஜசீரா பாக்குறாங்களோ இல்லையோ, உலகம் முழுவதும் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அது ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல நமக்கு சந்தேகம் இல்லை. இதெல்லாம் தான் இன்னைக்கு நடந்த முக்கியமான செய்திகள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.